தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் பிரணவமே மூல காரணம். அந்த காரணத்தின் மொத்த உருவநாமமே விநாயகம்.
அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது ச்வேதார்த்த கணபதி மாலா மந்திரம் ஆகும். சென்ற சங்கடஹர சதுர்த்தி நாளில் வெளியிட்ட முந்தைய காணொளியின் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்க. அல்லது கணபதி பிளேலிஸ்ட்னு ஒன்று இருக்கு, அதுலேயும் நீங்க போய் பார்க்கலாம். அதை பார்க்காதவங்க அதை போய் பார்ப்பது நல்லது. ஏனென்றால் அதில் பல கணபதி மந்திரங்களை பதிவிட்டுள்ளேன். அதை பார்த்துவிட்டு இன்று சங்கடஹர சதுர்த்தி நாளில் உங்களுக்காக நான் பாராயணம் செய்ய போகும் மந்திரமாவது ச்வேதார்த்த கணபதி மாலா மந்திரமாகும். இந்த மந்திரத்தை பாராயணம் செய்வதாலோ அல்லது கேட்பதாலோ என்னென்ன பலன்கள் கிட்டும் என்பதை முதலில் பார்ப்போம். பிறகு அந்த மாலா மந்திரத்தை பார்க்கலாம். இந்த ச்வேதார்த்த கணபதி மாலா மந்திரம் என்பது தர்மத்தை நிலைநிறுத்த வல்லது, ஜனவசியம் தரவல்லது, துஷ்டர்களையும் துஷ்ட மிருகங்களையும் நம்மை அணுகாது தூரம் விலகச் செய்ய வைக்கக்கூடியது மட்டுமல்லாமல் தேவை இருந்தால் அந்த துஷ்டர்களையும் துஷ்ட மிருகங்களையும் நம் வசமாக்கக்கூடிய மாலா மந்திரமாகும். மேலும் கிரகதோஷங்கள் விலக, வியாதி நிவாரணம் கிடைக்க, தாரித்ரியம் நீங்க, தடைகள் நீங்க மற்றும் சத்ருக்களை நம்மிடமிருந்து விலக்கி வைக்க, சத்ருக்களை வேண்டுமானாலும் நம் வசம் படுத்திக் கொள்ள, மேலும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற, முன் வினைகளை தகர்த்தெறிய, எல்லா சங்கடங்களையும் தீர்க்க வல்ல மாலா மந்திரமானது இந்த ச்வேதார்த்த கணபதி மாலா மந்திரமாகும். இப்பொழுது அந்த மந்திரம் யாதெனில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் பதிவிடும் மந்திரங்களும் மற்ற தகவல்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்களும் கண்டு கேட்டு பயன்பெறலாம். இப்பொழுது அந்த மந்திரம் யாதெனில் பார்க்கலாம். அதை எழுத்தின் வடிவிலும் உங்களுக்கு எப்போதும் போல் கொடுத்துள்ளேன். எழுதி பழகி பாராயணம் செய்து பலனை பெறுவீர்கள் என்று நம்புகின்றேன். வாருங்கள், மந்திரத்தை கேட்கலாம், பயன் பெறலாம்.
ஓம் நமோ பகவதே ச்வேதார்க்க கணபதயே ஸ்வேதார்க்க மூல நிவாசாய வாசுதேவ பிரியாய தக்ஷ பிரஜாபதி ரக்ஷகாய சூரியவரதாய குமார குரவே ப்ருமமாதி சுராசுரவந்திதாய சர்வபூஷணாய சசாங்கசேகராய சர்வமாலாங்கிருததேகாய தர்மத்வஜாய தர்மவாகனாய த்ராஹி த்ராஹி தேஹி தேஹி அவதர அவதரகம் கணபதயே. வக்ரதுண்ட கணபதயே வரவரத சர்வபுருஷவசங்கர சர்வதுஷ்டக்ரஹ வசங்கர சர்வதுஷ்டமிருக வசங்கர சர்வவஸ்ய வசங்கர வசீ குரு வசீ குரு சர்வதோஷான் பந்தய பந்தய சர்வவியாதின் நிக்ருந்தய நிக்ருந்தய சர்வவிஷாணி சம்ஹார சம்ஹார சர்வதாரித்ர்யம் மோச்சய மோச்சய சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வவஜ்ரான் ஸ்போடய ஸ்போடய சர்வசத்ருன் உச்சாடய உச்சாடய சர்வசம்ருத்திம் குரு குரு சர்வகார்யாணி சாதய சாதய. ஓம் காம் கீம் கூம் கைம் கௌம் கம் கணபதயே ஹும் பட் ஸ்வாஹா. இதுவே ச்வேதார்க்க கணபதி மாலா மந்திரமாகும். இந்த மந்திரத்தை எழுதி வைத்து நீங்கள் பாராயணம் செய்ய பழகலாம். இது மிகவும் சுலபமான ஒரு மாலா மந்திரமாகும். மிக நீளமாக இல்லாத ஒரு மாலா மந்திரமும் கூட. இந்த மந்திரத்தை எழுதி வைத்து நீங்கள் பழகினால் மூன்றிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் இதை நீங்கள் பாராயணம் செய்ய பழகிக் கொள்ளலாம். ஏனெனில் நான் ஒரே நாளில் இதை பழகிக் கொண்டேன். அதனால் இதை கற்றுக்கொண்டு கணபதிக்கு இந்த மாலா மந்திரத்தை பாராயணம் செய்து ஆரம்பத்தில் மேற் சொன்ன அந்த தடைகளையும் தோஷங்களையும் கஷ்டங்களையும் விலக்கி உங்கள் கர்மங்களின் வினைகளை நீக்கி முன்னோக்கி செல்ல இந்த மாலா மந்திரம் உதவி புரியும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இன்றைய சங்கடஹர சதுர்த்தி நாளில் இந்த மந்திரமானது, அதாவது இந்த ச்வேதார்க்க கணபதி மாலா மந்திரமானது அனைவருக்கும் ஏதேனும் ஒரு பலனை தந்திருந்தால் எமக்கு மகிழ்ச்சி. இணைந்தமைக்கு நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு இணைந்திருங்கள். மேலும் இன்னொரு மந்திரத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.